நேற்று நைட்டு ஒரு கஸ்டமர் ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கொடுத்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு லைனிங் ப்ளவுஸ் இருந்தது. அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை யூஸ் பண்ணி அப்படியே தச்சிருங்க. ஆனால் ஸ்லீவ் மட்டும் பார்த்திங்கன்னா எவ்வளவு இறக்க முடியுமோ அவ்வளவு இறக்கி வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசைன் எதுவுமே வேணாம், நார்மலாக ரவுண்டு நெக்கை யூஸ் பண்ணியே தச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இன்னும் தைக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இன்னும் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சலதோஷம் வந்து சரியாகவே இல்லை. டேப்லெட் போட்டுக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி ஒரே ஒரு நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து தான் தைக்கிறதுக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நாளையிலேருந்து தான் எல்லா வேலைகளுமே நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், யூடியூப்பில் வீடியோ போடுறது, நெக் டிசைன், அப்புறம் கஸ்டமருக்கு தைக்கிறது எல்லாமே நாளையிலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வர்றவங்க துணி வந்து கொடுத்துட்டே போய்கிட்டே இருக்காங்க. நாளையிலேருந்து தான் நான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.